Hi, welcome channel KK Art Universe. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழோட ஸ்டைல் gongura எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். gonguraவை புளிச்சக்கீரை, காஸ்ட்லி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையில் புளிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் கரெக்டான மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா வரும். புளிச்சக்கீரை 4 கட்டு, குண்டு மிளகா 25, வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு தாளிக்க, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தனியா 100 கிராம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. இப்போ முதல்ல கீரையை எடுத்துக்கோங்க. முதல்ல இலையை கட் பண்ணிக்கோங்க, தண்டு வேண்டாம். கீரை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்போ நல்லா ட்ரை பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ முதல்ல தனியா ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறம் மிளகா, அதுக்கப்புறம் வெந்தயம். இந்த மூணுத்தையும் நல்லா வறுக்கணும். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுக்கணும். 10 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போது தட்டில் வச்சாச்சு. இந்த டைமில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். ஆறுனதுக்கப்புறமா இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறமா கீரை அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா பண்ணணும். அப்போ தான் கீரை நல்லா சுருங்கும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. இந்த கீரை புளிப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் புளிப்பு கம்மியாகும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நல்லா ஆற விடுங்க. இப்போ மொத்த கீரையும் வதக்கியாச்சு, ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆற வைங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் நல்லா பிளெண்ட் ஆகும். புளிச்சக்கீரை 2 வெரைட்டிஸ் இருக்குங்க, ரெட்டு, க்ரீனு. குழகுழப்பு தன்மை தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டுத்துக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச கீரை எடுத்துகிட்டு இதில் ஆட் பண்ணுங்கள். கீரை போட்டு நல்லா கிண்டுங்க. ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து பண்ணுங்கள். அப்போ தான் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். புளிப்பு தன்மையும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கார்னரில் எண்ணெய் பிரிஞ்சு வராமல் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் 2.5 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் எல்லாம் பிளெண்ட் ஆகி வரணும். ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ட்ரை ஆகும். இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணணும். ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு ஸ்பைஸ் ஜாஸ்தியாக வேணால் இன்னும் கூட ஆட் பண்ணலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். மசாலா எல்லா பக்கம் வராமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனால் gongura ரெடி ஆயிரும். இது நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்லாம், இல்லை ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். இப்போ gongura ரெடி ஆயிடுச்சு. இந்த gongura நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for watching KK Art Universe. Do like, share and subscribe. Follow me for regular artwork.